1. வாழ்க்கை என்றால் ஓட்டம் மட்டுமில்ல, அது ஓடிக்கொண்டே இருக்கும் ஒரு பயணம். அந்த பயணத்தில் விழுந்து விடாமல் தள்ளி போனாலும் மீண்டு நிற்கச் சொல்லும் சில உண்மைகள்தான் இந்த 10 வாழ்க்கை ரகசியங்கள். உன்னை நீதான் அறிந்து கொள். பெரும்பாலான மக்கள் மற்றவர்களின் வாழ்க்கையை ஒப்பிட்டு தங்களை குறைத்து மதிப்பிடுகிறார்கள். ஆனா உண்மை என்ன தெரியுமா? உன்னை நீ புரிந்து கொண்டால் பாதி வாழ்க்கை வெற்றி. ஒவ்வொரு நாளும் புதிதாய் தொடங்கு. நேற்றைய தோல்வி இன்றைய வெற்றிக்கு தடையாக இருக்கக்கூடாது. அந்த நாளை மறந்துவிடு. இன்று ஒரு புதிய வாய்ப்பு. ஒவ்வொரு காலையும் இன்று நான் சிறப்பாக இருக்கப் போகிறேன் என்று சொல். உன் மனதை வெல். மனதுக்குள்ளே வரும் நெகட்டிவ் வாய்ஸ் தான் மிகப்பெரிய எதிரி. அது சொல்வதை கேட்காதே. நம்பிக்கை இல்லாத மனதோடு யாரும் வெற்றி பெற மாட்டார்கள். பேசுவதற்கு முன் யோசி. ஒரு வார்த்தை சில நேரம் குணப்படுத்தும், சில நேரம் காயப்படுத்தும். நீ பேசும் வார்த்தைகள் தான் உன் குணத்தையும் எதிர்காலத்தையும் உருவாக்கும். நன்றி சொல்ல கற்றுக்கொள். நன்றி சொல்லும் மனம் கொண்டவன் எப்போதும் அமைதியாக இருப்பான். நன்றி சொல்லாதவன் எப்போதும் குறை காண்பான். தோல்வி என்றால் முடிவு அல்ல. தோல்வி ஒரு பாடம். வெற்றி ஒரு சோதனை. தோல்வியால் மனமுடையாதே, அது உன்னை வலிமையாக்கும் கல்லூரி மாதிரி. அமைதி ஒரு ஆற்றல். அமைதியான மனம் எந்த பிரச்சனையையும் தீர்க்கும். அடிக்கடி கத்துவது, கோபப்படுவது உன்னை பலவீனப்படுத்தும். நல்லவர்களுடன் இரு. நீ சுற்றியிருக்கும் 5 பேரைப் போலதான் நீயும் ஆகிறாய். அதனால் உன்னை ஊக்குவிக்கும், நம்பிக்கை கொடுக்கும் நல்லவர்களுடன் இருந்தால் வாழ்க்கை உயர்ந்துவிடும். உன் கனவை விடாதே. வெற்றி ஒரு நாளில் வராது. ஆனா ஒவ்வொரு நாளும் உன் கனவுக்காக உழைத்தால் ஒரு நாள் கனவு உன்னை தேடி வரும். வாழ்க்கை அழகாக இருக்க வேண்டும் என்றால் வெளி உலகத்தை மாற்ற வேண்டியதில்லை. உன் உள்ளத்தை கொஞ்சம் மாற்றினாலே போதும். அந்த ஒரு மாற்றம் உன் வாழ்க்கையை முழுவதுமாக மாற்றிவிடும். இது SengolMedia, உங்கள் மனதின் குரல். வாழுங்கள், வெல்லுங்கள். வாழ்வு உங்களுக்காகவே உருவாக்கப்பட்டது.